Tamil வணக்கம். அமெரிக்க அரசியலில் வீசிக்கொண்டிருக்கின்றது புதிய பூகம்பம். அமெரிக்க படைத்துறை அமைச்சர் செய்திருக்கும் பொறுப்பற்ற செயல் என்று விமர்சனம். அமெரிக்காவினுடைய தாக்குதலில் காயப்பட்டு நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த 2 பேரை அடுத்த தாக்குதலின் மூலம் கொன்று தள்ளுங்கள் என்று அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் உத்தரவிட்டார். சர்வதேச சட்டப்படி போர்க்குற்றம், அமெரிக்காவில் புயல். வெனிசுலாவினுடைய வான்பரப்பை டொனால்ட் ட்ரம்ப் மூடியதாக அறிவிப்பு. வெனிசுலாவினுடைய அதிபரும் அவர் மனைவி பிள்ளைகளும் அந்த நாட்டை விட்டு ரஷ்யாவிற்கு தப்பி ஓடுவதற்கு வழங்கிய காலக்கெடு முடிந்ததாக அறிவிப்பு. தன்னுடைய போர்க்கால அமைச்சருடைய உத்தரவிற்கு தான் உடன்பாடு படவில்லை என்றும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்ற ஒருவரை இரண்டாவது தடவை தாக்குதல் நடத்தி கொல்லுங்கள் என்று தான் என்றால் கூற மாட்டேன் என்று அமெரிக்க அதிபர் அறிவிப்பு. அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் அப்படி ஒரு தாக்குதல் நடைபெறவில்லை என்றும் முற்று முழுதாக கட்டுக்கதை என்றும் கூறுகின்றார். ஆனால் சேட்டலைட் படங்கள் அப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றிருப்பதை காட்டுகின்றன. உண்மையை மறைக்க முடியாத நிலையில் அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் தாக்குதல் இரண்டாவது தடவையும் நடந்திருக்கின்றது தான், ஆனால் அது தேவையான ஒரு தாக்குதல் தான் என்றும் வேலிக்கு ஓணான் சாட்சி என்ற நிலையில் உரை. உலக ஊடகங்களில் உன்னதம் பெற்ற முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மடுரோவினுடைய எதிர்காலம் என்ன? அவருடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி வழி நவம்பர் அவரை நாட்டை விட்டு தப்பியோடி ரஷ்யாவில் தஞ்சம் புகும்படியும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாகவும், அதற்கான காலக்கெடு கடந்த வெள்ளியுடன் முடிவடைந்து விட்டதாகவும், அதைத் தொடர்ந்து வெனிசுலாவில் இருந்து விமானங்கள் வெளியே செல்ல முடியாதவாறு வெனிசுலாவினுடைய வான் பரப்பை டொனால்ட் ட்ரம்ப் மூடியிருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய ரிப்பப்ளிகன் கட்சியினுடைய ஒக்லஹாமா செனட்டர் மார்க் வயன் மூலின் கூறுகின்ற பொழுது, மடுரோ ரஷ்யாவிற்கு தப்பி செல்ல வான்பரப்பை திறந்து விட வேண்டும் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். ஆனால் மடுரோ இவர்கள் வான்பரப்பை திறக்க தப்பியோடி சென்று வானத்திலேயே கைது செய்யப்படக்கூடிய அபாய நிலையை அறியாத ஒருவராக இருக்க முடியாது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் பேட் கெக்செட்டினுடைய கருத்து அமெரிக்க அரசியலில் இப்பொழுது புயலாக வீசிக்கொண்டிருக்கின்றது. அவர் கொடுத்த உத்தரவு ஒன்றினுடைய அபாய நிலையாகும். வெனிசுலா நாடு உட்பட கரிபியன் கடல் பகுதியில் போதை வஸ்தை கடத்தி கொண்டு வருகின்ற படகுகள் மீது தாக்குதல்களை நடத்துங்கள் என்று உத்தரவிட்டிருந்தது உண்மைதான். கடந்த செப்டம்பர் மாதம் 2ஆம் திகதி இப்படி ஒரு படகின் மீது தாக்குதல் நடத்திய பொழுது அதில் இருந்து 2 பேர் உயிர் தப்பி அருகில் இருக்கும் மரக்கட்டைகளை பிடித்தபடி உயிருக்காக காயத்துடன் போராடி கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்றார்கள் என்ற செய்தி அறிந்ததும் போர்க்கால அமைச்சருக்கு தகவல் பறந்திருக்கின்றது. அவர் அடுத்த தாக்குதலை நடத்தி அவர்களையும் கொன்று தள்ளுங்கள் என்று கூறியிருக்கின்றார். இதன் பின்னர் இரண்டாவது தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவின் சட்டப்படியும் சர்வதேச சட்டப்படியும் போரினால் காயமடைந்து மேலும் போர் புரிய முடியாத நிலையை அடைந்து உயிருக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒருவருடைய உயிரை போக்குகின்ற தாக்குதலை நடத்துவது சர்வதேச போர்க்குற்றமாகும். இதை அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் செய்துவிட்டார் என்பது அமெரிக்க எதிரணியினுடைய போர்க்கோலமாக இருக்கின்றது. ஆனால் இதை போர்க்கால அமைச்சர் மறுத்தாலும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் மறுக்கின்றார். தன்னுடைய போர்க்கால அமைச்சரை தான் 100க்கு 100% நம்புவதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனால் அவர் செய்யவில்லை என்று அவர் குறிப்பிடவில்லை. தன்னை பொறுத்த வரையில் இயலாத நிலை அடைந்த படுகாயமுற்றோரை மறுபடியும் தாக்கி கொல்லுங்கள் என்பது தன்னுடைய நிலைப்பாடு அல்லவே அல்ல என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறிவிட்டு ஏர்போர்ஸ் ஒன் விமானத்தில் ஏறினார். ஆனால் அமெரிக்காவினுடைய சட்டம் உயிருக்கு போராடும் ஒருவரை மீண்டும் கொல்வது டபுள் டப் என்கின்ற ஒரு தலைப்பின் கீழ் போர்க்குற்றமாக கருதப்படுகின்றது. அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் ஆக்சியோஸ் பத்திரிகை அமெரிக்காவினுடைய போரியல் வழிகாட்டியான லா ஆஃப் வார் மேனுவல் என்கின்ற சட்ட புத்தகத்தில் 1117வது பக்கத்தில் இப்படியான ஒரு உத்தரவை பிறப்பிப்பது போர்க்குற்றம், இராணுவ குற்றம் என்றும் அதில் பதிவிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்க அமெரிக்காவினுடைய போர்க்கால அமைச்சர் இப்படி ஒரு உத்தரவை பிறப்பிக்க வெள்ளை மாளிகையில் இருக்கின்ற இளம்பெண் இது சரிதான் என்று வாதிட அமெரிக்காவினுடைய நிலை இப்படியான ஒரு இக்கட்டான பொறிக்கிடங்கில் சிக்கப்பட்டு இருக்கின்றது. மேலும் இந்த செய்தி வெளியான 24 மணி நேரங்களில் அமெரிக்காவினுடைய இரண்டு சபைகளும் வீறு கொண்டு எழுந்து கேள்விகளை கேட்க ஆரம்பித்தன. நாங்கள் ஜனநாயக மரபின்படி ஆட்சியை நடத்துவதாக கூறுகின்றோம், இது ரஷ்யாவோ ஈரானோ அல்ல இப்படியான செயல்களை செய்வதற்கு, எனவே இதற்கு விசாரணை வேண்டும், இது போர்க்குற்றம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நேற்று வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் கரலைன் லெவிட் கூறுகின்ற பொழுது மேலதிக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது என்னவோ உண்மைதான், ஆனால் அது சட்டவிரோதம் அல்ல அல்ல என்று வாதிட்டு இருக்கின்றார். ஏனென்றால் இப்படியான போதை வஸ்தாளர்களை அழிப்பது அமெரிக்காவினுடைய திட்டமாக இருப்பதனால் அதை செய்யலாம் என்று அவருடைய வாதம் இருக்கின்றது. மேலும் இதற்கு பொறுப்பாக இருந்த அட்மிரல் பிராட்லி கூறுகின்ற பொழுது அந்த கப்பல் முழுவதும் இருந்தவர்கள் அழிக்கப்பட வேண்டியவர்கள், அமெரிக்காவிற்கு அச்சுறுத்தல் விடுபவர்கள் என்று இதை பூசி மெழுகி இருக்கின்றார். இதுவரை அமெரிக்காவினுடைய தாக்குதலில் இதுபோல 22 படகுகள் தாக்கப்பட்டு 83 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்குள் மீனுக்கு தூண்டல் போட சென்றவர்கள் இந்த தூண்டலில் மாட்டி மரணித்த சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் நிக்கோலஸ் மடுரோவுடன் அமெரிக்க அதிபர் பேசியதன் பின்னர் அவருடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு, அமெரிக்க இராணுவ அமைதி என்பது அடிமைத்தனமான ஓர் அமைதியாகும். அந்த அமைதி எமக்கு தேவையில்லை. எமது நாட்டிற்கென்று இறையாண்மை இருக்கின்றது. அந்த இறையாண்மைக்கு மேலான ஒரு இராணுவம் நமது நாட்டை தீர்மானிப்பதென்றால் அது பழைய குடியேற்றவாத கொள்கை சார்ந்தது. அதை ஏற்க முடியாதென்று அவர் நிராகரித்திருக்கின்றார். வெனிசுலாவினுடைய வான்பரப்பை அமெரிக்க அதிபர் இப்பொழுது தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அதை மூடி இருப்பதாக அறிவித்திருந்தாலும் கூட வெனிசுலா அதிபர் அமெரிக்க அதிபருக்கு அடிபணிய தயாராக இல்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் வான்பரப்பை மூடுவதாக இருந்தாலும் அதற்குரிய அடிப்படை விளக்கங்கள் எதையும் தன்னுடைய சமூக வலைதளத்தில் எழுதவில்லை. இந்த நிலையில் வெனிசுலா அதிபருடன் 15 நிமிடங்கள் டொனால்ட் ட்ரம்ப் தொலைபேசி வழியாக பேசியதாகவும் நாட்டை விட்டு வெளியேறிவிடும்படி கூறியதாகவும், அந்த வேளை வெனிசுலாவினுடைய அதிபர் தன்னுடைய நிர்வாக அதிகாரிகள் 100 பேர் மீது அமெரிக்கா கருப்பு பட்டியல் போட்டிருக்கின்றது. போதை வஸ்து கடத்தல் தொடர்பு என்று இவர்கள் குற்றவாளிகள் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் மீதான தடைகளையும் விலத்த வேண்டும் என்று மடுரோ டொனால்ட் ட்ரம்புடன் கேட்டிருக்கின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் இப்படியான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது என்பதை மறுத்திருக்கின்றார். 4 ஊடகங்களில் ஆதாரபூர்வமான தகவல்களை வைத்து பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை அடியொற்றி இந்த தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 21ஆம் தேதி நவம்பர் மாதம் வெனிசுலா அதிபருடன் பேசியதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நேற்று ஓவல் காரியாலயத்தில் தங்களுடைய முக்கிய அதிகாரிகளை டொனால்ட் ட்ரம்ப் அழைத்து பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். இதில் போர்க்கால அமைச்சர் பேட் ஹெக்செட், படை தலைமை டென் கெயின், அதுபோல வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, வெள்ளை மாளிகை படைத்துறை தலைமை அதிகாரி சூசி வைஸ், உபதளபதி ஸ்டெபன் மில்லர் ஆகியோரை அழைத்து அடுத்த கட்டமாக வெனிசுலா மீது என்ன செய்வது என்ற பேச்சுக்களை நடத்தியிருக்கின்றார். அமெரிக்க அதிபர் கூறியதன்படி வெனிசுலா அதிபர் நாட்டை விட்டு வெளியேறவில்லை. அவர் அமெரிக்காவை எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றார். எப்படி அவரை அதிகாரத்தில் இருந்து இறக்கப் போகின்றது அமெரிக்கா? இதுதான் சூடான கேள்வியாக இப்பொழுது இருக்கின்றது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.